வணக்கம். நான் நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இந்த மார்கழி மாசம் கீதுல்ல, அத்த இப்போ தேதி 8 9 ஆச்சு. நான் இன்னும் ஒரு நாள் கூட கோயிலுக்கு போகவே இல்லை. முந்தி மாதிரி இல்லை. நானும் முந்தி மாதிரி இல்லை, மாரி இல்லை. அந்த காலமும் முந்தி மாரி இல்லை. என்னன்னா மார்கழி மாசம் பிறந்துச்சுன்னா அப்படியே காத்தால ஜன்னல் வழியா டிஎம்எஸ் பாட்டு, எல்ஆர் ஈஸ்வரி பாட்டு அப்படியே காத்தால வந்துடும் நம்ம காதுக்கு. அது ஒரு அனுபவமா இருந்தது. ஆனா இப்ப அந்த மாதிரியே இல்லை. என்ன தெரியல. இந்த ஸ்பீக்கர்ல என்ன பாட்டு போடுறாங்க வைக்கிறாங்க அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அது ஒரே டிஎம்எஸ் பாட்டு, எல்ஆர் ஈஸ்வரி பாட்டு பாடணும் போல இது பாடக்கூடாத, என்ன செய்யுது சொல்லுங்க. அவர் அத்தனை பாட்டு படிக்கிறாரு முருகனை பத்தி, இந்த அம்மா பத்தி எல்லாம், மாரியம்மாவை பத்தி எல்லாம் நிறைய பாட்டு பாடிக்குது. எல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கும் அந்த பாட்டு கேட்டுன்னு. அந்த அந்த விடிங்கால எல்லாம் அப்போ இருந்த மாதிரி இல்லை. இப்போ இருக்கிற அது நல்லா நல்லா தெரியல. அந்த வெடிங்காத்தால அந்த பாட்டு சத்தம், அந்த குளிரு, அந்த இதெல்லாம் நினைச்சாலே அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. திரும்பி போக முடியும் அந்த காலத்துக்கு? என்னன்னா எங்க பெரியப்பா பொண்ணு வந்து புது வீடு போச்சு. வீடு கட்டி போகல, சும்மா வாடகைக்கு தான் கொடுக்கூலிக்கு தான் போச்சு. அப்போ வந்து அங்க தெரிஞ்சவரை கூப்பிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஒரு பாட்டு பண்ணாரு, டிஎம்எஸ் பாட்டு. அப்ப நான் சின்ன பொண்ணு, நானும் போயிருந்தேன். அவங்க பால் காசுனாங்கன்ட்டு, வாடகை வீடு தான், பால் காசுனாங்கன்னு போயிருந்தேன்னா, அப்போ அந்த பூஜை செய்யறப்போ அந்த அவர் பாடினார். அந்த வந்திருந்தவர் ஒருத்தர் டிஎம்எஸ் பாட்டு தான் பாடின உடனே எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து நமுட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. ஏன்னா இப்ப மாதிரி எல்லாம் எல்லாரும் பாடுறாங்கல்ல, எல்லாரும் பாடுறாங்க. வீட்டுல பாட தெரியாதவங்க இல்லை, அந்த மாதிரி எல்லாருமே பாடுறாங்க. அதுங்க பாடுறதுனாலே ஒரு எதிரோ ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல. அது வந்து ஒரு சகஜமான வேலை அது, சகஜமான இது இல்லை ஆன்ட்டு அவங்களுக்குலாம். அதனால பாடினவங்களை பார்த்தாலே சிரிப்பாங்க. எனக்கு அப்போ அந்த வயசுலயே பாடினது பிடிச்சிருந்தது. முருகனை தான் பாடினார் அவரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் பாடினது. நான் அப்பவே என்ன பண்ணுவேன், வீட்டுல யாரும் இல்லைனாக்கா சத்தம் போட்டு பாடின்னு கிடப்பேன். சுசீலா அம்மா பாட்டு தான் பாடினே கிடப்பேன். பாடின்னு கிடப்பேன். ஒரு 14 வயசு 13 வயசுல எங்க அம்மா வெளியே போயிடுச்சுன்னா, கடைக்கு போயிடுச்சுன்னா அது வர வரைக்கும் ஒரே பஜனை தான், பாட்டு கச்சேரி தான், அப்படி இருக்கும். இப்போ பாடுறது நீங்க எதுவும் சொல்ல எது நம்ம பாடக்கூடாது, அந்த மாதிரி காலம் அது. என்ன இப்போ அந்த மார்கழி மாசம் வந்துச்சு. இந்த நாங்க முன்ன இருந்த ஊர்ல என்ன பண்ணுவோம், நான் வந்து சின்ன வயசுல ஒரு இந்த மார்கழி மாசம் எல்லாம் அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. கோயில்னா எங்க என்னன்னு கேட்பாங்க எங்க வீட்டுல, எங்க அம்மா வீட்டுல எல்லாம் கோயிலுனாக்கா என்ன அப்படின்னு கேட்பாங்க. குலசாமிக்கே ஒரு நாள் கூட போனதில்லை குலசாமியாண்ட. அந்த மாதிரிதான் குடும்பமும் இருந்தது. என்ன என்னவோ சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். இப்ப என்ன பண்ணுவோம் அப்போல்லாம், நான் வந்து ஒரு ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்துன்னு கோயில் போவேன், அவ்வளவுதான். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அந்த மாதிரி போய் நான் காரணீஸ்வரர் கோயிலுக்கு போவேன் மெயினா. எங்க அம்மா கூட்டின்னு போனா கடும்பாடி அம்மன் கோயிலுக்கு போவேன் சைதாப்பேட்டையில. ஃப்ரெண்டுங்களோட போனோம்னாக்கா காரணீஸ்வரர் கோயிலுக்கு போவேன், அவ்வளவுதான். வேற கோயில்லாம் தெரியாது. இது பிரசன்ன வெங்கடேச பெருமாள் அந்த கோயில் ஒரு நாள் டிவியில காமிச்சாங்க. அது என்ன எங்கேயோ பார்த்த மாதிரி இது என்ன பார்த்தா அது வந்து எங்க வீட்டாண்ட இருக்கிற கோயில் வெங்கடாஜலபதி கோயில். ஐயோ அதுல அவங்க குடுக்குற அந்த தீர்த்தம் இருக்குது பாருங்க, இன்னும் அப்படியே நாக்குல இருக்குது. அப்படி இருக்கும். நாங்க நினைச்சுப்போம், என்ன அவங்க குடுக்குற அந்த தண்ணி ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்குது. மெய்யாலுமே அது வந்து துளசி போட்டதுன்னு தெரியவே செய்யாது, தெரியாது எனக்கெல்லாம். இப்பதான் ஒரு 30 வயசுல இருந்துதான் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல அந்த தெய்வ பக்தி. ஒரு பிரதோஷம் அது இதுன்னுட்டு ஒண்ணு விடுறது இல்ல, எல்லாத்துக்கும் போறது வர்றது. என்னது ராகுகால பூஜை எல்லாம் போறது. அந்த துளசி போட்ட தீர்த்தம் குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்களான்னு இருக்கும். அது புளியோதரை கூட நான் ஆசைப்பட மாட்டேன். தீர்த்தம் என்னடா விறுவிறுன்னு இருக்குது நாக்குல அப்படின்னு சொல்லிட்டு என்ன போடுவாங்க அப்படின்னு சொல்லி யோஜனை பண்ணிக்கிறேன். இப்பதான் தெரியுது அது துளசி போட்டதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது முந்தி இருந்த ஊர்ல வந்து மார்கழி மாசம் பிறந்துச்சுனாக்கா, ஐயோ காத்தால எழுந்துருச்சு வாச பெருக்கி தண்ணி தெளிச்சுட்டு அது காய விட்டுட்டு உள்ள போய் குளிச்சிடுறது. குளிச்சுட்டு வந்தது கோலம்னா கோலம் அவ்வளோ அம்மா பெரிய கோலம் போடுவோம். இதுக்கு முன்னாடி இருந்த ஊர்ல அம்மா பெரிய கோலம் போட்டு கலரெல்லாம் போட்டு அப்பால கோயிலுக்கு போயிடுவோம். கோயிலுக்கு போனா எல்லா கோயிலையும் சுத்திட்டு பொய்து விடியறதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவோம். எல்லா கோயிலையும் சுத்திட்டு பொய்து விடியறதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துருவோம். வந்துட்டு என்ன பண்றதுன்னா ஒவ்வொரு வீட்டு வாசலா போய் ஆராய்ச்சி பண்றது, யார் என்ன கோலம் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. அப்பால வைகுண்ட ஏகாதசி வந்ததுன்னு சொல்லுங்க. இந்த மாசத்துல வந்து இது ஆகுறவங்களுக்கு வந்து பெருமாள் காலடியில சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இது வந்து நாங்களாம் என்ன பண்ணுவோம், அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பிரசாதம் கொடுப்பாங்களா, ரொம்ப கொடுப்பாங்க. அங்க பெருமாள் கோயில் இல்ல அந்த ஊர்ல, கண்ணன் கோயில் இருந்துச்சு. எல்லாம் ஒண்ணுதானே. அங்க போய் அவங்களே இதெல்லாம் வச்சிருப்பாங்க, பேப்பர் கப்பெல்லாம் வச்சிருப்பாங்க. அதுல சக்கரை பொங்கல், புளியோதரை, அப்பால பாயசம், 4-5 வெரைட்டி கொடுப்பாங்க அந்த கோயில்ல, கண்ணன் கோயில்ல. எல்லாத்தையும் வாங்கி இப்படி வச்சுன்னு அடுத்த கோயிலுக்கு எப்படிதான் போறதுன்னு தெரியாத போவோம். அந்நேரம் துண்டுறதுக்கெல்லாம் தோணாது. அப்படியே எடுத்துன்னு வந்து வீட்டுல பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டு எடுத்துன்னு வருவோம். எப்படியோ காப்பாத்தி எடுத்துன்னு வருவோம்னு வைங்களேன். அதெல்லாம் இப்போ பாத்தீங்கன்னா முடியல. முடியல. கோயிலுக்கு போயிட்டு பிரகாரத்தை சுத்தின்னு வந்தாலே கால் நோவுது, மறுநாள் எழுந்திரிக்க முடியல. கோயில் வரைக்கும் இட்டுன்னு போய் விட்டா கூட, வண்டியில இட்டுன்னு போய் விட்டா கூட, கோயிலை சுத்திட்டு வீட்டுக்கு வந்து கால் அவ்வளோ முழங்கால் வலி தாங்க முடியல, அந்த மாதிரி இருக்குது. அதனால கோயிலுக்கும் போறதில்ல, ஒன்றும் போறதில்ல. வைகுண்ட ஏகாதசி எப்படின்னா போகணும். அது இங்க வந்து அந்த இது சொர்க்கவாசல்லாம் திறப்பாங்க, ரொம்ப நேரத்துக்கு திறந்து வச்சிருப்பாங்க. அன்னைக்கு பூராமே திறந்து வச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஊர்ல என்ன ஒரு பழக்கம்னா, மார்கழி மாசம்லாம் கோலம்லாம் போட மாட்டாங்க, கோலமே போட மாட்டாங்க. அவ என்னன்னே தெரியல. நானும் அதுங்களோட சேர்ந்துட்டு அவ்வளவுதான், வயசாகி போயிடுச்சு நமக்கு. என்ன முழங்கால் குத்துக்கால் வச்சுன்னு கோலம் போட முடியல.
குனிஞ்சின்னு போட முடியல, இடுப்பு நோவுது. அப்பால எதனா போட்டுக்கின்னு உட்காந்துக்கின்னு போடுறதுக்கெல்லாம் வசதியா இல்லை, நல்லா இல்லை. நானும் கோலமே போடுறதில்ல மார்கழி மாசம். நான் நம்மளாம் வீட்டுள்ள இருந்துன்னு 6 மணி 7 மணி ஆச்சா கூட இழுத்து போத்தின்னு தூங்குறது தான் இதா இருக்குது. பாவம் அந்த ரோட்ல படுத்துருக்குதுங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப இதா இருக்கு. என்ன முடிஞ்சா என்ன பண்ணணும்னா, அந்த ரோட்ல படுத்துன்னு இருக்கிறதுங்களுக்கு ஒரு போர்வை கீர்வை வாங்கி கொடுக்கணும், அவ்வளவுதான். கோயிலுக்கு போல அவர் கோச்சுக்க மாட்டாரு. நம்மளால முடிஞ்சது அதுங்க ரோட்ல அப்படியே படுத்துன்னு இருக்குதுங்க. கொஞ்ச நேரம் வந்து வெய்யப்பட்ட இடத்துல உட்காந்தா நீர் கடுப்பு வந்துருது. வெளியில தலை காட்டினா பனியில காது அடைச்சிக்குது, தலைவலி வந்துடுது. இப்போ ஒரு வாரமா ஒரே ஒத்த தலைவலி. என்ன எனக்குன்னா அந்த மார்கழி மாசம் நம்ம கோயிலுக்கு போறோம் வரோம், அதெல்லாம் அவரு இஷ்டம், அவர் இஷ்டம்தான் கூப்பிடுவாருன்னு. ஆனா அந்த அந்த இதுல படுத்துன்னு இருக்கிறாங்கல்ல ரோட்ல, அவங்களுக்கு ஒரு போர்வை கீர்வை இந்த குல்லா இதெல்லாம் வாங்கி தரணும்ட்டு ஆசை. உங்களால முடிஞ்சா நீங்களும் செய்யுங்களேன். என்ன சொல்றது சரிதானே? பாவம் தானே, அதுங்களும் அப்படியே ரோட்லயே படுத்துன்னு இருக்குதுங்க. ஒரு போர்வை ஒரு குல்லா இந்த காதுல அப்படி மாட்டுவாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி கொடுங்க. முடிஞ்சவங்க வாங்கி கொடுங்க. என்ன இத்த சொல்றதுக்கு தான் இந்த மார்கழி மாசத்தை பத்தி பேசின்னு இருந்தேன் இவ்வளோ நேரம். எல்லாருக்குமா மார்கழி வருது? எல்லாருக்கும் இல்லை. மாசத்துல நான் வந்து மார்கழின்னு சொன்னாராம் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா மாசத்துல நான் மார்கழின்னு சொன்னாராம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இந்த மார்கழி மாசம். நல்லது செய்யறதுக்கு கோயிலுக்கு போறதுக்கு சமம், அந்த ஆண்டவனை பார்க்கறதுக்கு சமம். என்ன சொல்றீங்க? எதனா இல்லாதப்பட்டவங்களுக்கு எதனா வாங்கி கொடுத்தோம்னா நம்ம வந்து கோயிலுக்கு போனதுக்கு சமம், அந்த கடவுளை பார்த்ததுக்கு சமம். சரியா? முடிஞ்சா நீங்களும் செய்யுங்க. வரட்டா?